யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாண்டான அந்த கதையில இருக்குது. இந்த ரெண்டு சனியன்களும் பண்ற வேலை யூடியூப்ல வந்துட்டு அவ்வளோ கேவலப்படுத்துது. எத்தனை பேர் இந்த வீடியோலாம் பார்ப்பாங்க. நீங்க அந்த அவ வீடியோவை பாருங்க. ஐயோ, எப்ப பார்த்தாலும் இந்த சனியனுக்கு அதே நினப்பு தான். வீட்டில் பிள்ளை குட்டி குடும்பம்னு இருக்கிறவ எவ்வளோ இவ தொழில் ஏதோ அதுதான் அவன் நினப்புலையும் இருக்கு எப்பவுமே. இப்போ நம்ம ஒரு குடும்பத்துலன்னா நம்மளுக்கு வந்து நம்ம குடும்பம் நாளைக்கு என்ன பண்ண, நம்ம அடுத்து என்ன பண்ண, பிள்ளைங்களை என்ன பண்ண, இந்த நினப்பு தான் நம்மளுக்கு வரும். இந்த சனியனுக்கு நினப்பு பார்த்தீங்களா, ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் குடிக்கணும் கூத்தடிக்கணும் இப்படி இருந்தா இதெல்லாம் என்ன பொறப்பு என்ன பிறவினே எனக்கு தெரியல. இது இது வயசு அவன் வயசு என்ன, மொத்த அந்த மானச வயசு அவன் வயசுக்கெல்லாம் இந்த இந்த கிழட்டு ஒரு வயசு பிள்ளைங்க கூட இந்த அளவுக்குலாம் இருக்காது. ஏ வெளியில வந்து ஒரு வயசானவங்க கூட இந்த மாதிரி பேசலாம் அசிங்கப்படுவாங்க. அவ்வளோ கேவலமான பேச்சு பேசுற பேச்சு. அதுவும் பிள்ளைங்களை பக்கத்துல வச்சுட்டு அடுப்படி அடுப்படிங்கிறது என்ன தெரியும் சனியனே, உன் தொழில் பண்ற இடமா அது? ஆஹ் அதையும் வந்து நீ சோசியல் மீடியால வந்து பப்ளிக் பண்ணிட்டு இருக்கியா? இதெல்லாம் எதை கொண்டு அடிக்கணும் பாருங்க. சனியை எப்ப பாரு சனியனுக்கு இதே நினப்பு தான். ஐயோ, அந்த பசங்களாம் நம்மளுக்கே இப்படி இருக்கு. அந்த வீட்டுல உட்காந்து பாக்குற அந்த பசங்க நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இதே நினப்புல தான் சனியன் வருவானா. இதுல வேற முருகர் இவளுக்கு துணையா இருக்கானாம். உம் எப்ப பாரு சூடகத்தேடு. ஐயோ, அந்த முருகர் கடவுளே, யாராவது இவ மேல பொதுநல வழக்காவது போடுங்க. எப்ப பார்த்தாலும் முருகர் முருகர்னு அவர் பேரை ரொம்ப. ஏன்னா இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த சனியே எப்ப பார்த்தாலும் நான் கோயிலுக்கு போனேன் அதனால நடந்துச்சு, நான் வந்து வீட்டுல விளக்கேத்துனேன் முருகரை கும்பிட்டு அதனால எனக்கு எல்லாம் பண்றேன்னா இவ பண்ற தப்பு பூரா பண்ணிடுறா. கடைசியில முருகர் காப்பாத்தினா முருகர் காப்பாத்தினா முருகர் பேரை வந்து இவ அசிங்கப்படுத்துறா. இவ வந்து இவ என்ன ஜென்மங்கிறதே எனக்கு தெரியல. இவ்வளவு ஒரு கேவலங்கிட்ட ஜென்மம். எப் நீ நீ எந்தாலே ஒளிஞ்சு போய் எதுக்கு நீ வந்து சாமி பேரெல்லாம் இழுத்து எப்ப பார்த்தாலும் வந்து சூடகத்தை ஏத்தவா அதை ஏத்தவா, நீ நல்லவ எவ்வளவு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி நிரூபிக்க மாட்டா. நல்லா யோசிச்சு பாரு. நல்லவ எவளும் இப்போ வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னா இது நடந்துச்சுப்பா இது நடந்துச்சுப்பா, நீ வந்து ஆயிரத்தெட்டு ஃப்ராடுத்தனம் பித்தலாட்டுத்தனம் பாரு. அவனே உன் கூட இருக்கிறவன் நம்ப மாட்டேக்கான்னு நீ சூடகம் ஏத்தி இது பண்ற. அப்ப நீ நல்லவளா இருந்தா உன் கூட இருக்கிறவனுக்கு தெரியாதா நீ எப்படிப்பட்டவன்ட்டு? அப்ப நீ சூடகம் ஏத்தி தான் அவன் சத்தியம் பண்ணி நம்பணும்னா அப்ப நீ எப்படிப்பட்ட பொறுக்கியா இருப்ப, பொறுக்கி சனியனே. ஆஹ் எப்ப பாரு நான் சூடகத்தை ஏத்த போறேன், நான் வந்து சத்தியம் பண்றேன், அந்த அளவுக்கு நீ கேடுகட்ட ச கேடுகட்டவளா இருந்திருக்க. அதனாலதான் நீ சத்தியம் பண்ணி நிரூபிக்க வேண்டியிருக்கு. இப்ப எங்க குடும்பத்துலலாம் நாங்க ஒண்ணு சொல்றோம்னா, இப்போ ஒரு ஏ எல்லாரும் நீங்க பாருங்களேன், இவ சமூக வலைதளத்துல எவ்வளவு பேர் வராங்க, எல்லாரும் என்ன எல்லாத்துக்கும் சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி நிரூபிச்சுட்டு இருக்காங்களா? இந்த சனியை எப்ப பார்த்தாலும் பாருங்க, நான் வந்து சூடகத்தை ஏத்தவா சத்தியம் பண்ணவா, முருகர் மேல சத்தியம் பண்ண, என்ன எப்ப பார்த்தாலும் நீலாம் இந்த ஊர் பக்கம்லாம் வந்துடாத, செருப்பால அடிப்பாங்க உன்னெல்லாம் பாத்துக்க. எப்ப பாரு அதை பாரு, முருகர் மேல சத்தியங்க, முருகர் மேல சத்தியங்க, முருகர் மேல சத்தியம். அந்த முருகர்னு ஏன் தான் ஒண்ணு விட்டு வச்சிருக்காரு ஒண்ணு. ஆனா உனக்குலாம் இன்னும் கடைசி காலத்துல நிறைய இருக்குது.
அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது ப இந்த ஆள் வேற இன்னைக்கு வந்து இப்பதான் அந்த ஆளுக்கு வந்து நல்லதெல்லாம் தெரியுதான். இப்பதான் மனைவிங்கிறது தெரியுதான். எதுக்கு அடுத்த பிளான் வந்து அடுத்த ஊர் சுத்த போகணும்ல, அது இப்போ ஸ்கூல் திறக்க போது அந்த பசங்களை அப்படியே தள்ளிட்டு இதுங்க வந்து கூ கூத்தடிக்க போகணும்ல, அதனால இப்போ அடுத்த பிளான் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமே அந்த அம்மா மனைவிங்கிற நான் ஒன்று கேட்கேன், இந்த ஆள் வீடியோவில் பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இவ சொல்றா, அந்த இந்த பொம்பளை சொல்றா, அந்த தோழிங்கிறவ சொல்றா, ஒரு நாளைக்கு நாற்பது டாலர் ஐம்பது டாலர் வருதாம். அப்போ ஒரு நாளைக்கு முப்பதாயிரம்னா கூட மூ மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு வருதுன்னா கூட ஒரு மாசத்துக்கு எவ்வளோ கணக்கு பண்ணுங்க, ஒரு சேனலுக்கு எவ்வளோ கணக்கு பண்ணுங்க. இவங்க ரெண்டு மூணு சேனல் வச்சுருக்காங்க, மூணு சேனலுக்கு எவ்வளோ, அது போக சூப்பர் சாட்டு, அது போக இவங்களுக்கு வந்து பணம் போடுறவங்க தனியாக. அப்போவும் இவங்களுக்கு மாத சம்பளம் எவ்வளோ வருதுன்னு மட்டும் நீங்கள் கா நல்லா நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. உதவி பண்ணுறவங்கள சொல்கிறேன், நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி எவ்வளோ ஒரு ஒரு ரூபா சம்பாதிக்கிறது கூட எவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்க. நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாலு ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக வேலை பார்த்தா கூட உங்களால் அவ்வளோ காசு சம்பாதிக்க முடியுமா? ஆனால் உட்கார்ந்த இடத்துல இருந்து மக்களை ஏமாற்றி இப்படி சம்பாதிக்குதுங்க. ஆ இதுங்களை நீங்கள் இன்னும் மேலே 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 ஆனாலும் பாருங்க, இவ்வளோ வாங்கி இவ்வளோ சம்பளம் எடுத்தோம் ஒரு பசங்களுக்கு ஒன்று பண்ணணும்னா அப்போ சொல்லுவா பாருங்க, ஐயோ என்கிட்ட காசே இல்லடி, நான் கடன் வாங்கினேன் என் பையனுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் பாருங்க. இப்படி ஒரு நாடகம். இதில் வேற இவனை பொய்யே சொல்ல மாட்டேன்னு வேற சொல்லிக்கிடுவா. அப்புறம் அவனை பாருங்க, சட்டை வாங்க கூட காசு இல்லைன்னா எல்லாம் அவகிட்ட தான் கொடுத்துட்டேன்ருவான். ம் நல்லா கவனிச்சு பாருங்க. இதுங்க இப்படியே மக்களை ஏமாத்தி ஏமாத்தி வயித்தை வளர்த்துக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு அலையுதுங்க. நீங்க பணம் கொடுத்து பணம் கொடுத்து ஏமாந்து போறீங்க. இது பத்தாதுன்னு சொல்லி இது பத்தாதுன்னு சொல்லி அவங்க மனைவிங்கிறவங்க வேற அப்பப்போ வந்து பணம் போடுறவங்கள வேற திட்டுறாங்க. அவ்வளோ திட்டையும் வாங்கிட்டு நீங்க இதுங்களுக்கு உதவி பண்ணி நீங்களே யோசிச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதுங்க வந்து என்ன நாட்டுக்கு நல்லது பண்ணுதுங்களா, இல்லை சமூக சேவை பண்ணுதா, ஏதாவது நல்லது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சா? நீங்களே யோசிங்க, உங்களுக்கே புரியும். அந்த பசங்களை இப்ப சொல்றா பாருங்க, ரசம் வச்சு கொடுத்தா கூட அவங்க ஹாஸ்டல்ல என்ன எல்லாம் கிடைக்க. அட நாயே, ஹாஸ்டல்ல எதுவும் கிடைக்காது, நீ பெத்த தாய் தானே, ஆஹ் நீ தான் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு தானே நீ தாய் நீ இருக்க. ஹாஸ்டல்ல ஒண்ணும் கிடைக்காது, வீட்டுல வரும்போதாவது நல்ல சாப்பாடு சாப்பிடணும் தான் அந்த பசங்க வரும். ஆஹ் நீ நல்ல வேலை வேலைக்கு கொட்டுறாள்ல, ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிட்றா அந்த பசங்க, நீ பெத்த பிள்ளை தானே, அந்த பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு உனக்கு தோணாதா? அப்படி சொல்றா. அவ ரசம் வச்சா கூட அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்களாம். ஏன் அந்த ரசத்தை நீ தின்றுருக்க வேண்டியதுதானே? இதெல்லாம் என்ன சொல்லுது, இதெல்லாம் என்ன ஜென்மன்னு எனக்கு தெரியல. அதை வந்து இதுல வேற வந்து சொல்லுதே, காரி அவ்வளோ பேர் ஓரையிலேயே துப்புவாங்களேன்னு கூட தெரியல. ம் அப்புறம் வந்து அவ புருஷன் வந்து அவ புருஷன் கூட வந்து ஒழுங்காவே இருக்கலையும் வாழலையும் சரி, நீ வந்து வாழலை, உன் புருஷன் தானே உன்னை அப்படி அனுப்புனான்னு சொன்னா, உன் புருஷன் கூட இருக்கும்போது தான் நீ அப்படி போனா உன் புருஷன் தான் அனுப்புனான்னு சொன்னா, சரி நீ தான் வாழலையே, கொஞ்ச நாள்ல தான் பிரிஞ்சுட்டியே, அப்புறம் ஏன் நீ சிங்கப்பூர் போனா, அப்புறம் ஏன் நீ இந்த வேலையெல்லாம் பார்த்தா? உன் புருஷன் தானே அனுப்புனா, நீ உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்டுருக்க வேண்டியதுதானே. எப் இவ எப்படி எப்படிலாம் டைப் டைப்பா பேசுறான்னு நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
முன்னாடி ஃபுல்லாக சொன்னேன், என் புருஷன் தான் என்னை அனுப்புனான், என் புருஷன் தான் இல்லை இதுன்னா அதனால தான் நான் இப்போ பேசலை இதுங்களே எல்லாம் சொன்னேன். அப்புறம் தான் இவன் வந்தால் வந்துட்டான். இன்னைக்கு வீடியோவில் என்ன சொல்கிறா பாருங்க, நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, நாங்கள் கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தோம், நான் ரொம்ப கூட வாழலை, அவன் அப்படி அனுப்புனான்னு தெரிஞ்சோடனே நாங்கள் பிரிஞ்சிட்டோம்னு சொல்கிறா. அப்போ நீ பிரிஞ்சவ எதுக்கு சிங்கப்பூர் போனா? நீ சிங்கப்பூர் அதுக்கப்புறம் தானே போனா, எதுக்கு போனா? பிரிஞ்சிட்டால நீ ஒழுக்கமாக வாழ்றவ உன் பிள்ளையில வச்சுட்டு நல்லபடியாக உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துருக்க வேண்டியதுதானே, எதுக்கு நீ சிங்கப்பூர் போனா? அப்போ இவளுக்கு வந்து இதுலயே பாருங்களேன், ஒரு கிழவன் இவனு இவனை வச்சுட்டே இவ வந்து இந்த ஆட்டம் போடுறா. இவ இருந்திருப்பாளா சொல்லுங்க? இதெல்லாம் சும்மா அந்த ஆள் மேல சும்மா பழிய போடுறா. இவளுக்கு வந்து இவளோட இது வந்து அதுதான், இவளுக்கு வந்து இருக்க முடியாது. நல்லா அந்த மீடியால வந்து இந்த அந்த சோசியல் மீடியாலே இவ இந்த ஆட்டம் ஆடுறான்னா அப்ப நான் இவ வந்து தனிப்பட்ட முறையில எப்படி இருந்திருப்பா பாருங்க. பிள்ளைங்களோட இவ வந்து ரூம் போட்டு பிள்ளைங்களை வீட்டுல வச்சுட்டு ரூம் போடணும்னு சொன்னாங்க. அப்ப இவ வந்து எப்படிப்பட்ட ஜென்மமா இருந்திருப்பா, எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்பா. அப்புறம் மனைவிங்கிறவங்க அவங்க இருந்து பாருங்க. ஹம் இப்ப வந்து இது வரைக்கும் நேத்து வரைக்கும் புருஷனை எப்படி மீடியால வந்து எவ்வளவு கேவலமா பேசினாங்க, ரெண்டு பேரும் ஆஹ் அந்த பக்கமும் இந்த பக்கமும் எப்படி இருந்தாங்க மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து சொல்றாரு பாருங்க, ஆஹ் ஃபோன் பண்ணி அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்க. அப்போ ஃபோன்ல எல்லாமே நீ நம்ம நண்பர்களே, நான் வந்து சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்க சப்போர்ட்டரா இருந்தாலும் சரி, இவங்க சப்போர்ட்டரா இருந்தாலும் சரி, நீங்க நல்லா புரிஞ்சு பேசுங்க. உம் இந்த அம்மா என்ன சொல்லுது, நான் பேசுறதே கிடையாது, அவன் வந்து அப்படி இப்படி நீலாம் நல்லா இருக்க மாட்டான், மீடியால வந்து அவ்வளவு கேவலமா பேசுது. சரி, அப்புறம் எப்படி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன பேசிக்கிறாங்க? ஏன்னா கண்டென்ட், நான் அன்னைக்கு இப்படி பேச போறேன், நீங்க இதை பேசிக்கோங்க, அப்படி ஒரு கண்டென்ட். சரி, அப்புறம் வந்து ஒய்ஃபை காசு வந்து இவங்க தான் கட்டுறாங்களாம். உன்னை தானே கழுவி கழுவி ஊத்துறா. ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னாங்களாமா, ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க அவங்க பையன், அதனால வந்து நீங்க வந்து எனக்கு பணம் கட்டிருங்கன்ட்டு அவங்க சொன்னாங்களாம். அதனால இவர் வந்து ஒய்ஃபை எடுத்து கொடுத்தாராம். சரி, வீடியோ போட்டு சம்பாதிக்கட்டும், நல்லா கவனிச்சுக்கோங்க, வீடியோ போட்டு சம்பாதிக்கணும்னு எடுத்து கொடுத்தாராம். எப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப இந்த சண்டை வந்து எவ்வளவு நாளா ஓடிக்கிட்டு இருக்கு? அப்போ ஒன்னதான் கழுவி ஊத்துறான்னு தெரியுது, ஒன்னதான் இது இது வேண்டான்னு சொல்லிட்டான்னு தெரியுது. அப்ப நீ எதுக்கு ஒய்ஃபை எடுத்து கொடுத்தா? வீடியோ அப்லோட் ஆக லேட் ஆகுதுன்னு சொன்னாங்களாம். வீடியோ அப்லோட் ஆகலை, என்ன வீடியோ அப்லோட் ஆக ஒன்னே தானே திட்டி போடுறா, ஃபுல்லா ஒன்னையும் அவளையும் தான் திட்டி திட்டி வீடியோ போடுறா. அப்ப அந்த வீடியோ அப்லோட் ஆக லேட் ஆகுதுன்னா நீ வந்து உனக்கு ஒன்னதான், நீ ஏன் அதுக்கு கட்டணும்? நீ தான் சொல்றியே, நீ அவன் அவன் பொண்டாட்டியே இல்லை, நீ போய் சொல்லிட்டு வந்துட்டா. சரி, அப்புறம் ஏன் நீ வந்து இதெல்லாம் கட்டுற? நல்லா கவனிச்சிங்களா மக்களே, இதுதான் உண்மை. அதாவது இவங்க வந்து கண்டென்ட் போடுறாங்க. உம் இந்த அம்மாவும் அவரும் நல்ல ஒரு இதுலதான் இருக்காங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு இந்த அம்மாவை இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு இந்த அம்மாவை புகழ்ந்து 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 பேசுறான். எதுக்கு இவங்க குற்றாலம் போறதுக்கு இவங்க இந்த அம்மா அந்த நாயை வாங்கி வச்சுட்டாங்கன்னா எல்லாரும் இவங்கள வந்து திட்டுவாங்களா? அதனால இவரு நல்லவர் மாதிரி பேசுவாரு, இந்த அம்மாவும் அப்படியே புருஷங்கிற மாதிரி பேசும். அப்புறம் குற்றாலம் போற வரைக்கும் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுட்டு டாட்டா காமிச்சிட்டு நாயையும் வாங்கி வச்சுக்கிடுவோம். அப்புறம் வந்தோடனே மறுபடியும் கண்டென்ட்டை போடுவாங்க. மறுபடி நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க வந்து அவங்கள வாழ வைக்கிறது இல்லாம அவங்க குடும்பத்தையும் சேர்த்து வாழ வைங்க. அவங்க ஒரு விசேஷம்னா போட்டி போட்டுட்டு நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு எல்லாரும் கொடுக்குறீங்க செய்கிறீங்க. இவங்க வந்து இவங்களுக்கு எவ்வளோ சம்பாதிக்காங்கங்கிறது இன்னைக்கு அவ வாயாலே சொல்கிறாளா? கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த அம்மாவே சொல்லுது பாருங்க, ரெண்டு லட்சம் அந்த ஆளுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வருதாம். அப்போ இவங்க இவங்க சம்பளம் அவங்க சம்பளம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இந்த அம்மா அப்படியே புருஷன் ஒன்றும் இல்லை சண்டைங்கிற மாதிரி பேசுது. அப்போ ஃபோன் பண்ணிலாம் நல்லா தானே பேசுது. இப்போ நம்ம ஒருத்தர் வேண்டாம் நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ண போறோம்னா அந்த அம்மா ஆயிரம் இது வந்து சொல்லுது, அவர்கிட்ட நான் கல்யாணம் பண்ண போறேன், இவரெல்லாம் எனக்கு வேண்டாம், நானே கம்ப்ளைண்ட் வேற பண்ணி எப்போ பார்த்தாலும் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இந்த ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு வெயிட் பண்ணி என்னத்தை தான் இந்த அம்மா செஞ்சுச்சு. இதே சொல்லி சொல்லி எல்லாரும் ஏமாத்த நம்ம உள்ள வச்சிருவோமா வெயிட் பண்ணுங்க, நம்ம உள்ள வச்சிருவோமா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்களும் ஏமாந்து தான் போறீங்க. இந்த அம்மா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆக போகுது. ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்றாங்களாம், ஆனா புருஷனையும் விட மாட்டாங்களாம். புருஷன்கிட்டயும் எல்லாம் வாங்கிடுவாங்களாம், எல்லாம் பேசிக்கிடுவாங்களாம். இப்போ கூட இவர் வந்து எல்லாம் அதாவது பொண்டாட்டிக்கு லஞ்சம் கொடுத்தாதான் பொண்டாட்டி இந்த அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா இந்த அம்மா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிடுங்கிற மாதிரி அவரே சொல்றாரு. எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் சொன்னா போயிடலாம், எல்லாம் வாங்கி வச்சிருக்கேங்கிறதே இந்த அம்மா அப்பதான் கூப்பிடுவாங்க. நீ புரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து பணத்துக்கே ஆசைப்பட மாட்டாங்களாம். யாரும் யாரும் வந்து நான் என் உறவுகள்கிட்ட அதாவது என் உறவுகள்கிட்ட நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், ஆனா அவங்களா செய்யணும், அவங்களா செய்வாங்க. இந்த மாதிரிதான் இந்த இவங்களோட இது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆரம்பத்துல இருந்தே இது அங்க இருந்தப்பவே ஒரு அம்மா தான் கூட்டிட்டு கொண்டு இங்க கொண்டு விட்டாங்க. கடைசியில அந்த அம்மாவை இது என்ன சொல்லிச்சு, உம் எனக்கு போட்ட பணத்தையும் அதை எடுத்து சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிச்சு. அதே வார்த்தை சொல்லிச்சு. அப்புறம் இப்போ ஒரு அம்மா உதவி பண்ண வந்தாங்க. இப்போ நேத்தா முந்தா நாள் வீடியோல என்ன சொல்லுது, அவங்க அவங்களா வந்தாங்க, யாரோ போட்ட காசுல தான் வந்தாங்க, அதுல பாதி காசை எடுத்துட்டாங்கன்னு சொல்லுது. அப்போ இவங்க வந்து ஃபுல்லாவே பணம் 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 பணம். யாராவது பண்ற உதவின்னு நினைக்க மாட்டேங்காங்க. ஏதோ இவங்க சம்பாதிச்ச காசு அவங்ககிட்ட கொடுத்து ஏமாத்துன மாதிரி அப்படி ஒரு இது பண்ணுது இது. உம் எப்ப பாரு பணம் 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 பணம். அதுல வேற அந்த ஒருத்தர் வந்து பணம் போட்டாரு, அவங்ககிட்ட வேற கை செயின் கேட்டாங்க. இப்ப கை எதுவுமே கேட்க மாட்டாங்களாம். இவங்க கிஃப்ட் பண்றதுக்கு அவங்க கை செயின் வாங்கி எப்படி இருக்கு பாத்தீங்களா? நீங்க வந்து அவங்கள மட்டும் இல்ல, வீடியோ பார்த்து நம்ம அவங்களையும் வாழ வைக்க வா அவங்கள மட்டும் வாழ வைக்கிறது கிடையாது, பணம் போட்டு அவங்கள வாழ வைக்கிறது கிடையாது, அவங்களோட ஃபேமிலியும் நீங்க வாழ வைக்கிறீங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு அது. இதுங்க மக்களை ஏமாத்தி சாப்பிடுறது. அப்போ வந்து நீ நீங்க வந்து இது புரியாமையே இன்னும் ஒரு மாய வலையில சிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். இதை வந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்ன நடக்குன்னு. ரெண்டு பேர் வீடியோவும் பார்த்தாலே தெரியும். இப்போ அவர் பேசுனது ஏதாவது இந்த அம்மா இந்த இந்த பொம்பளை இல்லைன்னு சொல்லிச்சா? இன்னைக்கு மனைவிங்கிறவங்க அவர் பேசுறவங்க அவர் வந்து அவளை பேசியிருக்காரு, ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கா? அப்ப எல்லாம் உண்மை தானே? அப்போ ஃபோன்ல எல்லாம் கான்டாக்ட்ல தானே இருக்காங்க. எதுக்கு யூடியூப்ல வந்துட்டு வலைதளத்துல உட்காந்துட்டு ஓ ஓ ஓன்னு எதுக்கு கத்தணும்? ஃபோன் பண்ணியே பேசிட்டு போக வேண்டியதானே. நீ ஏன் இப்படி பேசுற அப்படி பேசுற, ஃபோன் பண்ணியே பேசிட்டு போக வேண்டியதுதானே எல்லாம். எதுக்கு வந்து வலைதளத்துல பேசுறாங்க? இதுல இவங்களை யாராவது பேசிட்டாங்கன்னா ஏன் எச்சியை தான் சாப்பிட்றாங்க, நான் ஏன் இதை தான் அப்படி இப்படி. நீ உன் வீட்டுக்குள்ள வச்சேன்னா உங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்களே. நீங்க மக்களை ஏமாத்துறீங்கன்னு நல்லாவே தெரியுது. அதுல வந்து நீ சரி நாங்க தான் உங்ககிட்ட தான் எங்களால பேச முடியாது, நாங்க கமெண்ட் போட்டா கூட நீங்க பிளாக் பண்றீங்க. நீங்க தான் உங்க உங்களுக்குள்ள நல்லா இதுல தானே பேசிட்டு இருக்கீங்க. அப்ப ஏன் நீங்க ஃபோன் பண்ணிலேயே பேசிட்டு போக வேண்டியதுதானே? எதுக்கு வீடியோ போட்டு அது வந்து மக்களுக்கு இது இந்த மக்களை மன உளைச்சலாக்கி மக்களை ஏமாத்தி நீங்க ஏன் காசு பாக்கீங்க? உம் இதெல்லாம் இதெல்லாம் சொல்லப்போனா நம்மளுக்கு வந்து பட்டம் கொடுத்துரும் அந்த அம்மா. அதாவது இவங்களோட இது என்னன்னா ஃபுல்லாவே வந்து பணம் பணம் பணம். இந்த ஆளு இவ்வளோக்குள்ள ஒரு பொம்பளை வந்து ஒரு சமூக வலைதளத்துல உட்காந்துட்டு நான் இன்னொருத்தனை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றா. அப்போ ஒரு நல்ல புருஷனா இருந்தா எவனாவது இது என் பொண்டாட்டின்னு சொல்லுவாளா? அப்ப இந்த ஆளுக்கு தெரியாம ஏதாவது நடக்கா? அப்ப நீ நான் இந்த பக்கமா போறேன், நீ எந்த பக்கமா வேணாலும் போ, உனக்கு பணம் வந்தா சரி அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு இன்னைக்கு இந்த ஆள் வீடியோ பார்த்தாலே தெளிவா புரியும் நண்பர்களே. தயவு செய்து யாரும் ஏமாறாதீங்க. இது எல்லாமே ஃப்ராடு. இதுங்க எல்லாம் சொல்லி வச்சு பிளான் பண்ணி கண்டென்ட் போட்டு உங்களெல்லாம் ஏமாத்துதுங்க. இந்த அம்மா முதல்ல வலைதளத்துக்கு வந்தப்போ எப்படி வந்துச்சு பா, அப்படியே அப்படியே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மாதிரி வந்துச்சு. இப்போ லிப்ஸ்டிக் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, மேக்கப் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. பணம் ஏற ஏற அவங்களோட இதை பாருங்க. நீங்க வெயில்ல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் ஒவ்வொன்றும் நான் நல்லா யோசிச்சு பார்த்து நீங்க பண்ற ஒரு ரூபாவா இருந்தாலும் அது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு புண்ணியம். இந்த மாதிரி ஆட்களை நீங்க வளர விடுறதுனால இதுங்க வந்து சமூக வலைத்தளத்துல தப்பான இதை வந்து சொல்லி நீங்க இந்த ஆள் வந்து இன்னொருத்த பொண்டாட்டி, அந்த அம்மா வந்து இன்னொ அந்த அம்மா வந்து இன்னொருத்த புருஷன், ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்றாங்களாம். இந்த அம்மா வந்து பேரம்பேத்தி எடுத்த வயசுல இன்னொரு கல்யாணம் பண்ண போதான், அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஓடியாச்சு. அப்ப இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க? இதுலயே நேற்று லைவ்ல வந்து இந்த அது அவ்வளோ கேவலமா பேசுது. மக்கள்லாம் இப்போ வந்து எந்த இதுலையுமே எந்த இதுவும் பார்க்காண்டா, இவங்க சேனல் பார்த்தாலே போதும் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு பேசுறாங்க. ஒரு ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்த அவ்வளோ வெளிச்சம் போட்டு ஒரு நல்ல குடும்பத்துல உள்ள பொம்பளை, அந்த பொம்பளை பேசுற பேச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு நல்ல குடும்பத்துல உள்ள பொம்பளை எவ்வளவு இப்படி பேசுவாளா? சப்போர்ட் பண்றவங்கள தான் நான் கேட்குறேன். சப்போர்ட் பண்ணிட்டு வாரீங்களா, அவங்கள பத்தி பேசாதீங்க, அவங்கள பத்தி தெரியுமான்ட்டு. நல்ல குடும்பத்துல உள்ள பொம்பளை வாயில இருந்து இப்படி வார்த்தைலாம் வருமா? ம் அப்ப இந் ஒருத்தவங்க பேசுறதுல வச்சு அவங்க தரத்தை கண்டுபிடிச்சிடலாம். இந்த பொம்பளை பேசுற பேச்சுல என்ன தெரியுது? இது வந்து ஏற்கனவே நல்லா எப்படி சொல்ல கேவலமான பொம்பளைன்னு தெரியுது. இதுதான் உண்மை. அப்படியே ஒரு அந்த ஆள் சொன்ன மாதிரி பசுத்தோல் போர்த்தன புலி இந்த அம் இந்த பொம்பளை. அது வந்து உங்களுக்கு தெரியல. உள்ள ஒரு முகம், வெளியே ஒரு முகம். என் உறவுகளை என் உறவுகளை யார் குடும்பத்தை வச்சுட்டு உறவுகளை உறவுகளை பெத்த பையனே ஏங்க சும்மா பெத்த பையன் சொல்றாங்க, எதுக்கு சும்மா போட்டு அடிப்பானா அந்த பையன்? அவங்க வீட்டுல இருந்து பாக்குறாங்க, சும்மா போட்டு அடிப்பாங்களா? அப்ப இந்த பொம்பளை என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருப்பா? இப் அதெல்லாம் நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி இதுங்க மாட்டீங்க. நல்லா யோசிங்க. மூணும் சேர்ந்து ஏமாத்துதுங்க. இப்போ அந்த பொம்பளை நினைச்சான்னா, அந்த தோழிங்கிறவ நினைச்சான்னா ஸ்ட்ரைக் அடிக்கலாம் தாராளமா, அந்த சேனலுக்கு ஸ்ட்ரைக் அடிக்கலாம். ஏன்னா அதுங்க இவ சொல்றாள் வீடியோ போட்டு பேசுறா, என் போட்டோ வச்சு பேசுறான்ட்டு எத்தனை இது ஸ்ட்ரைக் அடிச்சு சேனலை தூக்கலாம். ஏன் பண்ணல? ஏன்னா வருமானம். அவங்க வந்து அவங்க அவங்க பேசுனா அவங்க வந்து அவங்க கதையை பார்த்துக்கிடுவாங்க. புருஷனை இது ஒரு டீலிங், நீ என் புருஷனை வச்சுக்க, நான் ஒன்று பேசி சம்பாதிக்கேன், நான் உன்கிட்ட எதுக்கும் வரமாட்டேன், நீ நீ என்கிட்ட எதுவும் வராதுங்கிற மாதிரி ஒரு டீலிங். இது வந்து உங்களுக்கு புரியாம நீங்க ஐயோ பாவம் பாவம் கணவரால் கைவிடப்பட்டாங்க கணவரால் கைவிடப்பட்டாங்க நீங்க ஏமாந்து ஏமாந்து பணம் போட்டுட்டு இருக்கீங்க. இதுங்க நல்லா வாழுதுங்க.
புரிஞ்சுக்கங்க தயவு செய்து. நன்றி.